இப்போது சொல்கிறேன், மோடி கூட்டணி ஆட்சிக்கு தலைமை ஏற்பார். அதே நேரம் கூட்டணி என்பதற்காக வளைந்து கொடுக்க மாட்டார். மோடி மோடியாகவே இருப்பார். இரண்டு கழகங்களின் துணையின்றி பிஜேபி பதினோரு சதவீத வாக்குகளை நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை அள்ளி இருக்கிறது என்பதாகும். இல்ல லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, என்டிஏவின் ஒருங்கிணைப்பாளர் பதவியை சந்திரபாபு நாயுடுக்கு வழங்க பாரதிய ஜனதா கட்சி விருப்பம் தெரிவித்திருக்கிறது. இருபத்தி நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக் தனது பதவியை ராஜினாமா செய்கிறார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
பிஜேபி படுதோல்வி அடைந்து விட்டது போல மீடியாக்கள் சித்தரிக்கின்றனவே.
வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து மூன்றாவது முறையாக என்டிஏ மத்தியில் ஆட்சி அமைக்கிறது. அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கப் போகிறார் மோடி. இதன் மூலம் நேருவின் சாதனையை மோடி சமன் செய்கிறார். பெரும்பான்மையை பிஜேபி பெற தவறி இருந்தாலும் யானை படுத்தால் குதிரை மட்டம் என்று சொல்லுவதைப் போல சிறப்பான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது பிஜேபி. ஏதோ பிஜேபி படுதோல்வி அடைந்து விட்டது போலவும் காங்கிரஸ் மாபெரும் வெற்றியை ஈட்டி விட்டது போலவும் தமிழக மீடியாக்கள் ஒரு தோற்றத்தை உருவாக்கி வருகின்றன. காங்கிரஸை காட்டிலும் இரண்டரை மடங்கு அதிகம் பெற்றுள்ள பிஜேபி படுதோல்வி அடைந்தது போல, பிஜேபியை காட்டிலும் இரண்டரை மடங்கு குறைவான தொகுதிகளில் வென்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது போல சித்தரிக்கப்படுகின்றன. இருபத்தெட்டு கட்சிகள் கொண்ட இண்டி கூட்டணி மொத்தமாக பெற்ற தொகுதிகளை விட பிஜேபி வென்ற தொகுதிகள் அதிகம். இதற்கு பேர் படுதோல்வியா? பிஜேபி மட்டுமே தனியாக இருநூற்றி நாற்பது தொகுதிகளில் வென்றிருக்கிறது. இண்டி கூட்டணி மொத்தமாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வென்றுள்ளது. ஆந்திரத்தில் என்டிஏ மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது. இதன் பெயர் தோல்வியா? முதன்முறையாக ஒடிஷாவில் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது பிஜேபி. இது வெற்றி இல்லையா? அருணாச்சல் பிரதேசத்தில் ஆட்சி அமைப்பதில் ஹேட்ரிக் அடித்திருக்கிறது பிஜேபி. இதற்கு பெயர் என்ன? ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், டெல்லி, ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தராகண்ட், அருணாச்சல், சிக்கிம், திரிபுரா, அந்தமான் ஆகிய மாநிலங்களில் காங்கிரஸ் பூஜ்ஜியத்தை தொட்டிருக்கிறது. இந்த காங்கிரஸ் வெற்றிகரமான கட்சியா? இதில் இன்னொன்று வேறு கிளப்பி விடப்படுகிறது. கூட்டணி அரசு என்பதால் மோடி அதற்கு தலைமை தாங்க மாட்டார் என்று புரளி பரப்பப்படுகிறது. இப்போது சொல்கிறேன், மோடி கூட்டணி ஆட்சிக்கு தலைமை ஏற்பார். அதே நேரம் கூட்டணி என்பதற்காக வளைந்து கொடுக்க மாட்டார். மோடி மோடியாகவே இருப்பார். இதை நேற்று பிஜேபி தலைமையகத்தில் நடைபெற்ற வெற்றி கொண்டாட்டத்தில் பேசிய போது மோடி இண்டிகேட் பண்ணி இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூன்றாவது ஆட்சியில் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும், இது மோடியின் உத்தரவாதம் என்று மோடி குறிப்பிட்டார்.
तीसरे कार्यकाल में देश बड़े फैसलों का एक नया अध्याय लिखेगा और ये मोदी की गारंटी है।
அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மக்களவை தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பதற்காக மக்கள் தீர்ப்பளித்து உள்ளனர். இது அரசமைப்பு சாசனத்தின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை உணர்த்துகிறது. பிஜேபி மற்றும் தேசியவாத கூட்டணி மீது மக்கள் அபார நம்பிக்கை வைத்திருப்பது மீண்டும் உறுதியாகி இருக்கிறது. பிஜேபி கூட்டணிக்கு வாக்களித்த மக்களுக்கு மனதார நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
लगातार तीसरी बार जनता जनार्दन का प्यार, उनका आशीर्वाद हमारा हौसला बढ़ाता है।
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளது. இது வரலாற்று சாதனையாகும். ஆந்திரம், அருணாச்சல் பிரதேஷ், ஒடிஷா, சிக்கிமில் காங்கிரஸ் முழுமையாக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஒடிஷாவில் முதன்முறையாக பிஜேபி ஆட்சி அமைய இருக்கிறது. இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். கேரளத்தில் கால் ஊன்ற பிஜேபி மிக நீண்ட காலமாக முயற்சி செய்து வந்தது. இதற்காக பிஜேபி தொண்டர்கள் பல்வேறு தியாகங்களை செய்திருக்கின்றனர். இதன் பலனாக கேரளத்தில் திருச்சூர் மக்களவை தொகுதியில் பிஜேபி அபார வெற்றி பெற்றிருக்கிறது.
बीजेपी ने केरला में भी सीट जीती है। हमारे केरल के कार्यकर्ताओं ने बहुत बलिदान दिए हैं।
தெலுங்கானாவில் பிஜேபி எம்பிக்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது. ஆந்திரத்தில் எங்கள் கூட்டணியின் மூத்த தலைவர் சந்திரபாபு நாயுடுவும், பீகாரில் எங்களது கூட்டணியின் மூத்த தலைவர் நிதிஷ்குமாரும் அதிக இடங்களை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூன்றாவது ஆட்சியில் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை மாற்ற அதிதீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பாதுகாப்புத்துறை உற்பத்தியில் தன்னிறைவை எட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நரேந்திர மோடி பேசினார். இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமான ஒன்றை கவனிக்கணும். மோடி மீண்டும் பிரதமராக, என்டிஏ மீண்டும் ஆட்சியை பிடிக்க இரண்டு முக்கிய முடிவுகள் காரணமாக இருந்தன. திடீர்னு லாஸ்ட் மினிட்ல சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரையும் உள்ளே கொண்டு வந்தார்கள். நிதிஷ்குமார் வந்து என்டிஏ விட்டு வெளியில போனப்போ அதை ஒட்டின காலகட்டத்துல அமித்ஷா இனி எந்த காலமும் நிதிஷ்குமாரை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருந்தார். அப்படி இருந்த நிலையில திடீர்னு நிதிஷ்குமார் வர்றார் அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் அட்மிட் பண்ணார். அதே போல சந்திரபாபு நாயுடு பிஜேபியுடனான கூட்டணிக்கு முயற்சி செய்தார், அவரையும் அகாமடேட் பண்ணிட்டாங்க.
சோ ஆக்சுவலா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, ஒருவேளை சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் இந்த கூட்டணியில் இடம்பெறாமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்? கொஞ்சம் நினைக்கவே சங்கடமா இருக்கும். சோ இவர்களை கொண்டு வந்தது ரொம்ப பெரிய ஒரு வியூகம், மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி. இதுல இருந்து ஒண்ணு நாம் புரிந்து கொள்ளலாம், இவங்களெல்லாம் மெனக்கெடு அகாமடேட் பண்ணணும் அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் முடிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னா அவங்க ஏதோ ஒண்ணு ஏற்கனவே ஸ்மெல் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த கூட்டணியை விரிவாக்கம் செய்யணும், இவர்களை எல்லாம் உள்ளே கொண்டு வரணும்னு ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்ட காலத்துல நம்ம எல்லாருமே அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, நானூறுன்னு ஒரு பெரிய டார்கெட்டை மோடி வைத்திருக்கிறார், சோ அதுக்காக இவங்கெல்லாம் கூப்பிடுகிறார் அப்படின்னு நாம புரிந்து கொண்டிருந்தோம். ஆனால் அவர்களுக்கு வேற கணக்கு இருந்திருக்கிறது. இந்த தடவை ரொம்ப டைட்டா இருக்கும் அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து இருக்கலாம். அதனாலதான் அவங்க வந்து இந்த கூட்டணிக்காக அரும்பாடுபட்டார்கள். கடைசி நிமிஷத்துல அதிமுகவுக்கு கூட அமித்ஷா அழைப்பு விடுத்தார். அது எல்லாருக்குமே ஞாபகத்துல இருக்கும். சோ இது ஏன் அப்படிங்கிறதுக்கான விடை இந்த ரிசல்ட்ல இருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல இன்னொன்று நமக்கு தோன்றுகிறது, இப்ப ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் இது ஒவ்வொன்றா தோன்றுகிறது. என்ன அப்படின்னா, திடீர்னு மோடி ஒரு மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு டயத்துல அந்த பிரச்சாரத்திலிருந்து அவருடைய மொத்த அந்த பிரச்சார தன்மையே மாறி இருந்தது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், அதே போல இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள், ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், அதிகம் பிள்ளை குட்டி பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு இருந்தார். பொதுவாக அவர் எப்போதுமே அப்படி பேச மாட்டார். எப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலாம் இவர் கற்பனை பண்ணுகிறார் அப்படின்னா, அந்த ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு எல்லாம் காங்கிரஸ் இருக்கா என்ன அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஏன் திடீர்னு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசுறாரு, இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா போகுதே அப்படின்னு எல்லோருமே நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கிரவுண்டுல இந்தி கூட்டணி எமர்ஜ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத மோடியும் அமித்ஷாவும் ஸ்மெல் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இப்படி ஒரு வியூகம் வகுத்து இவர்கள் இந்த விதமாக சொல்லி ஹிந்துஸ் ஓட்டை போலரைஸ் பண்றதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஸோ இப்ப வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு இதெல்லாம் தோன்றுகிறது. ஏன் இப்படி பேசினாங்க, ஏன் இப்படி கூட்டணிக்கு ஒரு முக்கியத்துவத்தை தந்தார்கள், இதையெல்லாம் நாம வந்து இப்போது புரிந்து கொள்ளுகிறோம். சோ இப்ப கடைசியில கூட்டணி ஆட்சி அமைய போகிறது. அதனால ஒரு கூட்டணிக்கான முக்கியத்துவத்தை நாம் சேர்த்து புரிந்து கொள்ளலாம்.
தமிழகத்தில் தேர்தல் முடிவு புள்ளி விவரங்கள் என்ன சொல்கின்றன?
தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் இருபத்தி எட்டு தொகுதிகளில் அதிமுகவும் பதினோரு தொகுதிகளில் என்டிஏவும் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளன. பதினோரு தொகுதிகளில் அதிமுகவும் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் என்டிஏவும் மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளன. ஆறு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. இந்த நாம் தமிழர் மூன்றாம் இடம் பிடித்திருக்கக்கூடிய தொகுதி எவை எவை என்று பார்க்கலாம். கன்னியாகுமரி, அங்க நாம் தமிழர் வாங்கின ஓட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு. கள்ளக்குறிச்சியில எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நாகப்பட்டினத்துல ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு, ஈரோட்ல எண்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து, திருச்சியில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு, புதுச்சேரியில் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இது வந்து நாம் தமிழர் இந்த ஆறு தொகுதியில மூன்றாம் இடம் பெற்ற நிலையில் அது பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். இதில் இரண்டு இடங்களில் அதிமுகவையும் இரண்டு இடங்களில் தமிழ் மாநில காங்கிரஸையும் தலா ஒரு இடத்தில் பிஜேபி, பாமக, அமமுக ஆகிய கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. மீதி உள்ள முப்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளிலும் நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறது சீமானின் நாம் தமிழர் கட்சி. சரி, இப்ப வந்து வாக்கு எண்ணிக்கை மற்றும் வாக்கு விகிதம் அப்படின்னு பார்த்தா டிஎம்கேயோட பர்சன்டேஜ் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. அது வாங்கியிருக்கக்கூடிய மொத்த வாக்குகள் ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது. ஏடிஎம்கே வாங்கியிருக்கக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்னா இருபது புள்ளி நான்கு ஆறு பர்சன்டேஜ். அது பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணிக்கை எண்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி எண்ணூத்தி ஒன்னு. பிஜேபி பெற்றிருக்கக்கூடிய வாக்கு விகிதம் பதினொன்னு புள்ளி இரண்டு நான்கு. அது பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. காங்கிரஸ் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு விகிதம் பத்து புள்ளி ஆறு ஏழு. அது பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது. சீமானின் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்து லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு. நாம் தமிழர் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு விகிதம் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்டேஜ். இப்போ எயிட் பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டனால நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதனால தேர்தல் ஆணையத்தில் அவர் சீமான் முறைப்படி விண்ணப்பித்து தன்னுடைய கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றிக்கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியாக நாம் தமிழரை சீமான் மாற்றுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இரண்டு கழகங்களின் துணையின்றி பிஜேபி பதினோரு சதவீத வாக்குகளை நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை அள்ளி இருக்கிறது என்பதாகும். இப்ப காங்கிரஸ் பெற்றிருக்கிறது நாற்பத்தி ஆறு லட்சத்தி சொச்சம். ஆனா அதுல கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் திமுகவுடைய வாக்கா இருக்கும். ஆனால் தமிழ்நாடு பிஜேபி பொறுத்த அந்த மாதிரி கிடையாது. ரெண்டு கழகங்களும் இல்லாமல் இவ்வளவு பெரிய ஸ்கோரை அது அச்சீவ் பண்ணி இருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இங்கு இன்னொன்றை சொல்ல வேண்டும். மதுரையில் பிஜேபி சார்பில் போட்டியிட்ட பேராசிரியர் டாக்டர் ராமசீனிவாசன் ஒரு வரலாறு படைத்திருக்கிறார். அவர் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து மூன்றாவது இடத்தில் தான் அதிமுக வேட்பாளர் வருகிறார். இதில் என்ன சாதனை அப்படின்னா, கழகங்களின் உதவியின்றி ஒரு தேசிய கட்சி மதுரையில் இந்த அளவுக்கு எப்போதுமே ஸ்கோர் பண்ணது கிடையாது. அந்த விதத்தில் டாக்டர் ராம சீனிவாசன் ஒரு பெரிய சாதனையை படைத்திருக்கிறார்.
ஆந்திரத்தில் ஆட்சியை பிடித்து விட்டாரே சந்திரபாபு நாயுடு.
ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி மகத்தான வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறது. அமராவதியில் வரும் ஒன்பதாம் தேதி சந்திரபாபு நாயுடு நான்காவது முறையாக முதல்வராக பதவியேற்க உள்ளார். ஆந்திர மாநிலத்தில் உள்ள நூத்தி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை மற்றும் இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் கடந்த மே மாதம் பதிமூணாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்றது. நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. ஆந்திரத்தில் மொத்தம் உள்ள தொகுதிகள் நூற்றி எழுபத்தி ஐந்து. இதில் நூத்தி நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்ட தெலுங்கு தேசம் நூத்தி முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் வென்றது. இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிட்ட கூட்டணி கட்சியான பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி இருபத்தோரு தொகுதிகளிலும் ஜெயித்தது. அதாவது சென்டம் வாங்கியிருக்கு. இதன் காரணமாக பவன் கல்யாண் எதிர்கட்சி தலைவர் ஆகிறார். பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பிஜேபி எட்டு தொகுதிகளில் வென்றது. மொத்தத்தில் நூத்தி எழுபத்தி ஐந்துக்கு நூத்தி அறுபத்தி நான்கு தொகுதிகளில் தெலுங்கு தேசம் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதே சமயம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆட்சி புரிந்த ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்தது. அந்த கட்சி வெறும் பதினோரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால எதிர்கட்சி அந்தஸ்தை கூட அதனால் பெற முடியவில்லை. ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி ஷர்மிளாவை இறக்குமதி செய்த காங்கிரஸ் படுதோல்வி அடைந்து பூஜ்ஜியத்தை தொட்டிருக்கிறது. இதே போன்று மொத்தமுள்ள இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளில் தெலுங்கு தேசம் பதினாறு தொகுதிகளையும் ஜனசேனா இரண்டு தொகுதிகளையும் பிஜேபி மூன்று தொகுதிகளையும் வென்றிருக்கிறது. ஆளும் ஜெகன்மோகன் ரெட்டியின் கட்சி வெறும் நாலே நாலு மக்களவை தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றிருக்கிறது.
இந்நிலையில் பிரதமர் மோடி சந்திரபாபு நாயுடுவுக்கு தொலைபேசி மூலம் வாழ்த்து தெரிவித்தார். பதிலுக்கு சந்திரபாபு நாயுடுவும் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார். இதுல லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, என்டிஏவின் ஒருங்கிணைப்பாளர் பதவியை சந்திரபாபு நாயுடுக்கு வழங்க பாரதிய ஜனதா கட்சி விருப்பம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஆந்திரத்துக்கான பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் பொறுப்பாளர் சித்தார்த் நாத் சிங் நேற்று சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து பேசினார். தனது கட்சியினருடன் கலந்து பேசி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதில் தெரிவிப்பதாக சந்திரபாபு நாயுடு கூறியிருக்கிறார். இதற்கிடையில் ஆந்திர மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி கடந்த ஐந்து ஆண்டுகளில் முதன்முறையாக அமராவதியில் நேற்று மாலை பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். ஆக்சுவலா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா ஜெகன்மோகன் ரெட்டி பத்திரிகையாளரை சந்திச்சதே கிடையாது. அவர் வந்து இப்ப சென்ட் ஆஃப் பண்ணி அவர் வெளியில போற டயத்துல அவர் நேற்றுக்கு அமராவதியில் சந்தித்து பேசினார். அப்ப அவர் என்ன கூறினார் அப்படிங்கிறத பார்ப்போம். தேர்தல் முடிவுகள் என்னை ஆச்சரியப்பட வைக்கின்றன. மக்கள் நலனை விரும்பினேன். நன்மை செய்த போதிலும் தோல்வியை சந்தித்திருக்கிறேன். பெண்களுக்கு நிறைய திட்டங்களை அமல்படுத்தினேன். ஐம்பத்தி மூணு லட்சம் தாய்மார்களின் வங்கி கணக்கில் ஆண்டுதோறும் தலா பதினையாயிரம் ரூபாய் போட்டேன். அவர்கள் எதற்காக எனக்கு வாக்களிக்கவில்லை என்று புரியவில்லை. இருபத்தி ஆறு லட்சம் முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கினேன். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு உதவி செய்திருக்கிறேன். ஆங்கில வழி கல்வியை அரசு பள்ளிகளில் நான் அறிமுகப்படுத்தினேன். விவசாயிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள் என பலதரப்பட்டவர்களுக்கு இந்த அரசு உதவி இருக்கிறது. இவர்கள் என் மீது வைத்திருந்த அன்பு என்ன ஆனது? உதவி பெற்ற மக்கள் எங்கே போனார்கள்? ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் மக்களின் தீர்ப்பை நான் மதிக்கிறேன். எது நடந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். வெற்றி பெற்ற சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாண் ஆகியோருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஜெகன்மோகன் ரெட்டி பேசியிருக்கிறார்.
தெலங்கானா பற்றி.
தெலுங்கானால மொத்தம் உள்ள பதினேழு மக்களவை தொகுதிகளுக்கும் கடந்த மே பதிமூணாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பிஆர்எஸ் கட்சிக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது என முதல்வர் ரேவந்த் ரெட்டி ஏற்கனவே சவால் விடுத்திருந்தார். அதையே இப்போதைய தேர்தல் முடிவு உறுதிப்படுத்தி இருக்கிறது. தெலுங்கானாவில் ஆளும் காங்கிரஸ் கட்சி எட்டு தொகுதியிலும் பிஜேபி எட்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. இதுல காங்கிரஸ் கட்சி போன தடவை ரெண்டு தொகுதியில் ஜெயிச்சிருந்தது, இப்ப எட்டு தொகுதியை ஜெயிச்சிருக்கு. பிஜேபி போன தடவை நான்கு தொகுதிகளில் வென்றிருந்தது, இப்ப எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இப்ப எஞ்சி இருக்கிற ஒரே ஒரு தொகுதி ஹைதராபாத். ஹைதராபாத்ல மஜ்லிஸ் கட்சியினுடைய தலைவர் அசாதுதீன் ஒவைசி மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் தனக்கு அடுத்து வந்த பிஜேபி வேட்பாளர் மாதவி லதாவை மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்திருக்கிறார். தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவின் பிஆர்எஸ் கட்சி வெறும் மூன்று தொகுதிகளில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. மற்ற பதினான்கு இடங்களில் அந்த கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது.
இந்த மக்களவை தேர்தல் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையே நடந்த தேர்தல் என்பது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. இதன் மூலம் தெலுங்கானாவில் பிஜேபியின் வாக்கு வங்கி கணிசமாக அதிகரித்திருக்கிறது.
ஒடிஷா ரிசல்ட் பற்றி?
ஒடிஷாவில் மக்களவை தேர்தலோடு இணைந்து சட்டப்பேரவைக்கும் நான்கு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தல் பிஜேபி மற்றும் பிஜு ஜனதாதளம் ஆகிய கட்சிகளுக்கு இடையேதான் நேரடியாக நிலவியது. இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஒடிஷா முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆறாவது முறையாக ஆட்சியை பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சிக்கிம் முன்னாள் முதல்வர் பவன்குமார் சாம்லிங்கின் சாதனையை முறியடித்து இந்தியாவின் நீண்டகால முதல்வராக இருந்தவர் என்கிற பெருமையை அவர் பெறுவார் என அவரது ஆதரவாளர்கள் எதிர்பார்த்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஒடிஷா சட்டப்பேரவை தேர்தலில் மொத்தமுள்ள நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் நூத்தி பனிரெண்டு தொகுதிகளை கைப்பற்றி பெரும்பான்மை பலத்துடன் நவீன் பட்நாயக்கின் பிஜேடி கட்சி ஆட்சி அமைத்தது. பிஜேபி இருபத்தி மூன்று தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகளிலும் அப்போது வெற்றி பெற்றன. ஒடிஷா மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தலுக்காக பிஜேபி தலைவர்கள் அதிக அளவில் குவிந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். நேற்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதும் மொத்த நிலையும் தலைகீழாக மாறியது. பிஜேபி மிக தீவிரமாக முன்னிலை பெற்று வந்தது. பல இடங்களில் பிஜு ஜனதாதள கட்சி வேட்பாளர்களை விட பிஜேபி வேட்பாளர்கள் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றனர். ஆட்சி அமைக்க மெஜாரிட்டிக்கு தேவை எழுபத்தி நான்கு என்கிற நிலையில் பிஜேபி எழுபத்தி எட்டு தொகுதிகளை கைப்பற்றி முதன்முறையாக ஒடிஷாவில் ஆட்சி அமைக்கிறது. பிஜேபிக்கு அடுத்தபடியாக ஆளும் பிஜு ஜனதாதளம் ஐம்பத்தோரு இடங்களை பிடித்தது. காங்கிரஸ் கட்சி பதினான்கு இடங்களை கைப்பற்றி இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இடத்தையும் சுயேட்சை வேட்பாளர்கள் மூன்று இடங்களையும் கைப்பற்றியுள்ளனர். இதையடுத்து ஒடிஷா மாநிலத்தில் பிஜேபி முதன்முறையாக ஆட்சியை பிடிக்கிறது. இதை ஒடிஷா மாநில பிஜேபியினர் ஒரு விழாவாக கொண்டாடி வருகின்றனர். விரைவில் ஒடிஷா பிஜேபி எம்எல்ஏக்கள் கூட்டம் நடத்தப்பட்டு முதல்வர் தேர்வு செய்யப்படுவார் என்று தெரிகிறது. இந்நிலையில் இருபத்தி நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக் தனது பதவியை ராஜினாமா செய்கிறார்.
வாக்குகளை அள்ளி குவித்து விட்டாரே அமித்ஷா.
குஜராத் மாநிலம் காந்தி நகர் தொகுதியில் பிஜேபி சார்பில் போட்டியிட்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அமித்ஷாவுக்கு பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் கிடைத்தன. அவருக்கு அடுத்தபடி காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சோனல் ரமன்பாய் பட்டேல் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் மட்டுமே பெற்றார். பிஜேபியின் மூத்த தலைவரான எல் கே அத்வானி இதே காந்தி நகர் தொகுதியில் தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகிய தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட அமித்ஷா சுமார் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்நிலையில் இப்போது இரண்டாவது முறையாக காந்தி நகர் தொகுதியில் போட்டியிட்ட அவர் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் காந்தி நகர் மற்றும் லக்னோவில் போட்டியிட்ட முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். எனினும் காந்தி நகர் தொகுதி எம்பி பதவியை அவர் ராஜினாமா செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தூரில் இரண்டு லட்சம் வாக்குகளுடன் இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறதே நோட்டா.
மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் கடைசி நேரத்தில் பிஜேபியுடன் இணைந்த இந்தூர் தொகுதியில் ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு வாக்குகளுடன் நோட்டா இரண்டாம் இடத்தை பெற்றது. மத்திய பிரதேஷ் மாநிலத்தைச் சேர்ந்த இந்தூர் மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் அக்ஷய கண்டிபா என்பவர் நிறுத்தப்பட்டார். இவர் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று தன்னுடைய வேட்புமனுவை வாபஸ் பெற்றார். பிறகு பிஜேபியில் இணைந்தார். இது காங்கிரஸ் கட்சிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மாற்று வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டு விட்டதால் இந்தூரில் அந்த கட்சி போட்டியிட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இதையடுத்து இந்தூரில் பிற வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளிக்க விரும்பாத காங்கிரஸ் தனது வேட்பாளர்களை நோட்டாவுக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டது. இந்த தொகுதியில் தற்போதைய எம்பி சங்கர் லால்வானிக்கு பிஜேபி மீண்டும் வாய்ப்பளித்திருந்தது. இந்நிலையில் இந்தூரில் பதினோரு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்று சங்கர் லால்வானி வெற்றி பெற்றிருக்கிறார். ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு வாக்குகளுடன் நோட்டா இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் kolahala srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.